இந்தியானது நமக்கு திரும்பித்தரவருகிறார் விமானத்தில் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் இந்தி திணிப்பை எதிர்ப்போம் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இதுதான் ஒரே இலக்கு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இதுதான் ஒரே இலக்கு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இதுதான் ஒரே இலக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அன்னை தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய போர்க்களத்தில் முதல் சிப்பாயாக களத்தில் இறங்கி இந்திக்கு எதிராகவும் தமிழை அன்னை தமிழை பாதுகாப்பதற்காகவும் போராடுகின்ற ஒரு மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்மை நாகரிமற்றவர்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் தமிழக எம்பிகள் கொதித்தார்கள் திரும்ப பெறு வாபஸ் பெரு தமிழனை நாகரிமற்றவர்கள் என்று சொல்லுகிறாயா என்று சொல்லுகிறார் நான் நூறு முறை அல்ல நூறு முறைக்கு வேண்டுமானாலும் நான் சொன்ன வார்த்தை தவறு என்றால் மன்னிப்பு கோருகிறேன் என்று தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கிறார் என்றால் அதுதான் திராவிட கூட்டம் அதுதான் அண்ணாவின் தம்பிகள் அதுதான் கலைஞருடைய பயிற்சி அதான் தளபதி ஸ்டாலினுடைய போர்வா என்பது மறந்து மறந்துவிடாது இந்தியா என்கிற நாடு இந்தி பேசுவதற்கு மட்டுமே சொந்தமான நாடு இந்தியா என்ற நாடு இந்திதான் ஒரே மொழி இந்தியா என்ற நாடு இந்தி பேசுவரால் மட்டுமே ஆளப்படும் என்ற நிலையை இந்த நாட்டின் பிரதம அமைச்சரும் இந்த நாட்டின் அமைச்சர்களும் சொல்கிற போது நாம் அமைதியாக இருந்துவிட முடியாது இந்தியா என்பது ஏதோ இந்தி பட்டு சொந்தமான நாடு நிலை அதற்கு மாறாக இந்தியா என்ற நாடு காஷ்மீரில் இருக்கிற காஷ்மீர்களுக்கும் ஹிமாச்சல பிரதேசம் இருக்கிற பஹாயிகளுக்கும் பஞ்சாப் இருக்கிற பஞ்சாபியர் இருக்கும் ராஜஸ்தான் இருக்கிற ராஜஸ்தானிகளுக்கும் இருக்கிற உத்தரபிரதேசும் அவதி மொழியும் பேசியவர்களுக்கும் பீகாரில் இருக்கிற மைதிலியும் சாந்தினியும் பேசியவருக்கும் மராட்டியில் இருக்கிற மகாராஷ்டிர மராட்டி பேசியவர்களுக்கும் குஜராத்தில் இருக்கிற குஜராத்திகளுக்கும் ஒரியாவில் இருக்கிற ஒரியக்காரர்களுக்கும் வங்கத்தில் இருக்கிற வங்கத்துக்காரர்களுக்கும் திரிபுராவில் இருக்கிற திரிபுரிகளுக்கும் நாகாலாந்து இருக்கிற நாகாக்காரர்களுக்கும் மிசோரம் இருக்கிற மிசோமிக்காரர்களுக்கும் அசாமில் இருக்கிற அசாமிகளுக்கும் கர்நாடக கன்னடத்துக்காவலுக்கும் ஆந்திராவில் இருக்கிற தெலுங்குகளுக்கும் கேரளாவில் உள்ள மலையாளிகளுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கும் சேர்த்ததுதான் இந்த நாடே ஒழிய இந்தி பேசுவனுக்கு மட்டும் சொந்தமான நாடு இந்த நாடு இல்லை என்பதை நாம் சொல்லியாக வேண்டிய தேவைகள்